ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இது வந்து ஒரு பர்த்டே celebration வீடியோ தான். மோனிஷ் குட்டிக்கு வந்து இன்றைக்கி பிறந்தனால அந்த வீடியோ vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, நூறு சென்.
காலையிலே கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் பிறந்த நாள் அதுமா அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு குளிச்சு விட்டு மேக்கப்லாம் போட்டு கரெக்டாக தூங்கிட்டான். சரி, முழிச்சிருக்கும் போது தான் கண்ணாடிலாம் போட விட மாட்டான், தூங்கும்போது போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஷூ எல்லாம் போட்டு விட்டுட்டு காலையில் நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸை தம்பிக்கு போட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. தம்பிக்கு சரியான தூக்கம், அப்படி சொக்கி விழுந்தாரு. அப்புறம் திரும்ப திரும்ப கண்ணாடியை போடவும் எந்திரிச்சிட்டான். அப்புறம் கோயில் வழியிலேருந்து லெஃப்ட் சைடு அழகுமலைக்கு போகிற ரோட்டில் கட்டானா பூக்கடை ஒன்று இருந்துச்சு. சரி, எனக்கு பூ வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் மாமாவோட ஃப்ரெண்டு பார்த்து பேசிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. போகிற வழியில் அழகுமலைக்கு கொஞ்சம் பக்கத்தில் போன பிறகு ஒரு கடை இருந்துச்சு. அங்கே போய் கதம்பம், எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், அப்புறம் தேங்காய் எல்லாமே அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழி எல்லாமே காடாக அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நான் வந்து இதுக்கு முன்னால் சிவன் மலைக்கு போயிருக்கேன், அழகு மலைக்கு போனதில்லை. கேள்விப்பட்டிருக்கேன், போகணும்னு சொல்லி ரொம்ப நாள் நினச்சிருக்கேன், ஆனால் போனதில்லை. ஆஃப்டர் மேரேஜ் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம். திருப்பூர் வந்த பிறகு இதுக்கடுத்து ஒவ்வொரு கோவிலாக விசிட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி நாங்கள் போகிற ஒவ்வொரு கோவிலையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம கோவிலுக்கு போகிற எல்லா vlog, அப்புறம் பர்த்டே celebration, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையுமே விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராங்க் வீடியோ, சேலஞ்ச் வீடியோஸ்லாம் கூட போட்டிருக்கோம். நாங்கள் அப்படியே போயிட்டு இருக்க வழியில் மயில் வந்து எங்களை வரவேற்ற மாதிரி இருந்துச்சு. நிறைய மயில்லாம் உட்காந்துட்டு அப்படியே நாங்கள் வரதை பார்த்துட்டு அப்படியே பறந்து போச்சு. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. முருகரே அப்படியே இறங்கி வந்து எங்களை welcome பண்ண மாதிரி இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் ஆல்ரெடி போயிருக்கீங்க இதுக்கு முன்னால் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அப்படியே நீங்கள் திருப்பூரில் இருக்கீங்க அப்படின்னா பிளாக் ஹார்ட்டையும் கமெண்ட் பண்ணிடுங்க. இதுக்கடுத்து எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் பார்க்கலாம். கீழே கோவிலில் அந்த வேலை ஏதோ நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் மேலே போகும்போது பார்த்தா கம்மியான படிக்கட்டு தான், அவ்வளோ படிக்கட்டுலாம் இல்லை, கம்மி படிக்கட்டு தான் இருந்துச்சு. தம்பியை ஏற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பார்த்துருந்தோம். கோவில் இங்கேருந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது. காலையில் சீக்கிரம் போயிட்டு ஒரு ஒம்பது மணி அந்த மாதிரி டயத்துக்குலாம் வீட்டுக்கு ரிட்டர்ன் போய் டெக்கரேஷன் ஒர்க்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் போட்டிருந்தோம். ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே ஒம்போதரைக்கு மேலே ஆயிடுச்சு. கோவிலுக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிறதுக்கு பத்தரை கிட்ட டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வீட்டிலேயே படிக்கட்டுலலாம் தம்பி ஏறி பழக்கம் இருக்குது, அதனால இந்த படிக்கட்டு ஏறிடுவான் அப்படின்னு எனக்கு தெரியும். எவ்வளோ வேகமாக ஏற ஆரம்பிச்சிட்டான். சின்ன பிள்ளை ரொம்ப தூரம் ஏற விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் அவன் ஏறி வந்ததும் நாங்கள் திருப்பி தூக்கிட்டு ஏறிக்கிட்டோம். தம்பி திருப்பியும் கீழே விட சொல்லி கத்துனா. சரி வேணாம், ரொம்ப தூரம் கீழே வேற படிக்கட்டில் அழுக்கா வேற இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே தூக்கிட்டு அப்புறம் திருப்பி ஏற ஆரம்பிச்சிட்டோம். கோவில் வந்து வேறு லெவலில் கட்டியிருக்காங்க, பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. முன்னால் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. கோவிலோட லுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் நீங்களும். மதிய டைம் கோவிலுக்கு வரவங்களுக்கு கால்லாம் வெயிலில் சுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூரை மாதிரி போட்டிருக்காங்க, அது நல்லாவே இருந்துச்சு.
கோவிலை சுற்றி இந்த காம்பவுண்ட் சுவர் மாதிரி கட்டியிருக்காங்க. அதுலேருந்து பார்க்குறதுக்கு ஃபுல்லாக அவ்வளோ மரம் செடி. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னால் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அங்கே ஒரு இடம் காட்டுறேன் பாருங்களேன், பக்கத்தில் போய் காட்டுறேன். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்தது எனக்கு அவ்வளோ ஷாக்கு. என்னடா இருட்டு இருட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல மட்டும் அப்படி இருட்டாக கருப்பு கலரில் தெரியுது என்னடான்னு பார்த்தா, இந்த ஒரு சில இடத்துலலாம் வெயில் வந்துட்டு அப்புறம் அப்படியே இருட்டாக மாறும்ல, அந்த இடம் தான் போல். இந்த மாதிரி தான் இருக்கும் போல். இப்போ தான் எனக்கே தெரியும். இந்த மாதிரி இயற்கைகிட்ட இருந்து வர ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே தனியாக கண்ணு வேணும்னு தான் சொல்லுவேன். சில இடத்துல வெயிலும் பாதி இடத்துல இருட்டும். எப்படி பார்த்தீங்களா, நிழல் பாதி வெயில் பாதி இந்த மாதிரி வருது. சுற்றி எல்லா இடமுமே காடு மாதிரி தான் இருக்கா. நாங்கள் நாங்கள் வரும்போதெல்லாம் ஃபுல்லாக கடை வீடு எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு கடை வீடு இது கூட தெரியல. ஃபுல்லாகவே மரம், தென்னை மரமாக தான் தெரியுது. ஒருவேளை தென்னை மரத்தோட ஹைட்டில் வீடுலாம் இருக்கிறது தெரியலை போல். அப்படியே எல்லா கோவில்லையுமே இருக்கிற மாதிரி விநாயகர் சிலை தான் முன்னால் இருந்துச்சு. முருகரோட தம்பி விநாயகருக்கு ஒரு அப்படியே ஒரு சல்யூட்டை போட்டு அப்படியே நாங்கள் நேராக உள்ளே கிளம்பிட்டோம் சாமி கும்பிட்றதுக்காக. அங்கே பார்த்தா உள்ளே வந்து அந்த செம்பில் தகடு மாதிரி செஞ்சு ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. சைடில் வள்ளி தெய்வானை அவங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. மயில் வந்து முருகரோட வாகனம், அதுக்கு அழகாக அலங்கரிச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த சைடு வழியாக போய் பார்த்தா வள்ளி தெய்வானைக்குனே தனியாக ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நேராக இருக்கிறது வந்து முருகர். அந்த சைட்லேருந்து நான் இப்போ உங்களுக்கு ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். அது வந்து வள்ளி தெய்வானை ரெண்டு பேர்த்துக்கும் தனியாக ஒரு இந்த மாதிரி ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. அங்கே அவங்கள வச்சு கும்பிட்டுருக்காங்க. அப்புறம் பூசாரி எங்கள் சைடில் இருக்கவும் மாமா நம்மளால முடியாது, நான் உட்கார்றேன், நீ என்னம்மா பண்ண அப்படின்ட்டு உட்காந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அப்புறம் பூசாரியும் வந்தாங்க. தம்பி பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் திரும்பி ரிட்டன் கிளம்பியாச்சு. ஏன்னா ஆல்ரெடி வீட்டில் நிறைய வேலை இருக்குது, கேசரி செய்யணும், எல்லாத்தையுமே நிறைய வேலை இருக்குது. டெக்கரேஷன்லாம் இன்னும் ஒன்று கூட பண்ணலை, போய் தான் எல்லாமே பண்ணணும். நான் தனியாக தான் பண்ணணும். அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்துடுவேன்னு சொன்னாங்க. நாங்கள் போகிறதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். சரி டக்குன்னு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு டக்குன்னு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. போகிறப்ப மாமா வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்களாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். மலை ஏறும்போது தான் ரொம்பவே மேடாக இருக்கும், நம்மளால் வந்து போக முடியாது, வண்டி முக்கிட்டே இருந்துச்சு. கீழே இறங்கும்போது எதுக்கு வண்டி ஆன் பண்ணி பெட்ரோல்லாம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும், வண்டி ஆன் பண்ணாமே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஆன் பண்ணவே இல்லை. அங்கே இருக்கிற எல்லாருமே எங்களை குறு குருன்னு ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஆமாம், அவங்க சொல்கிறது கரெக்டாக. ஏறும்போது அதிக பெட்ரோல் தேவைப்படும். இப்போ நம்ம வண்டி ஆன் பண்ணாலும் வேஸ்ட்டு தான். நம்ம சும்மாவே வண்டி ஆன் பண்ணாமல் நம்ம கீழே இறங்குனாலே டேரெக்டாக கீழே போயிடலாம். அப்படி நாங்கள் வேகமாக டீ கடைக்கு போய் டீ ஒரு டீயும் வடையும் சாப்பிட்டு அப்படி வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் அம்மாவும் வந்துட்டாங்க. அம்மா ஒரு சைடு கேசரி செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் பலூன்லாம் கட்டி தம்பி ஆட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து பலூன்லாம் கட்டி டெக்கரேஷன் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு இங்கே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால எந்தெந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தேன். அப்புறம் ஒரு பெரிய கடாய் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து நெய் ஊற்றி நெய் காய்கிறதுக்குள்ளே ஏலக்காவெல்லாம் தனியாக பிச்சு இந்த மாதிரி நசுக்கி தான் போடணுமா, அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து உள்ளே இறங்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தனியாக ஒரு கவரில் அந்த முந்திரி பருப்பு, திராட்சை அது எல்லாத்தையும் கொட்டி வைக்க சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் நெய்க்குள்ளே போட்டதும் இந்த மாதிரி குண்டாக வந்துருச்சு. நான் இதுக்கு முன்னால் கேசரி ஒரு டைம் செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி வரல. அது எதனாலன்னு தெரியல. இதுதான் கரெக்டான ப்ராசஸ் போல். இதுக்கு தான் நல்லா சமைக்க தெரிஞ்சவங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க போல். எனக்கு தெரிஞ்சு சமைக்கிறதுலாம் ஈஸி தான் போல். சமைக்கிறதுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் பெரிய வேலையே இருக்குது. எங்கள் அம்மா தண்ணியை மோருங்கிறாங்க, நெய்யை ஊற்று, ரவையை ஊற்று, கிளறுங்கிறாங்க. அப்புறம் திராட்சை எடுத்து கொடு, முந்திரி எடுத்து கொடு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. பேசாமல் நீங்கள் சொல்லுங்கம்மா, நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவோட சொல்லி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க தான் எங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆமாம், இவங்க தான் எங்கள் அம்மா. பார்க்குறதுக்கே எனக்கு அக்கா மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இதுதான் எங்கள் அம்மா. நிறைய பேர் வீட்டுக்கு வந்தவங்களும் சரி, பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணவங்களும் சரி, அப்புறம் நிறைய பேர் சொந்தக்காரங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதுதான் எங்கள் அம்மா. இப்போன்னு இல்லை, ஸ்கூல் படிக்கும்போதாகட்டும் காலேஜ் படிக்கும்போதாகட்டும் ஏதாவது ஸ்கூலில் ஃபங்க்ஷன்ஸ், ஈவெண்ட் இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ்லாம் வச்சாங்க அப்படின்னா எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போவேன். அப்போ எங்கள் அம்மாவை பார்த்துட்டு அக்காவை கூட்டிகிட்டு வந்திருக்க, அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதான் எங்கள் அம்மா அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ ஷாக் ஆயிடுவாங்க. அதனாலே எங்கள் அம்மா எங்கள் கூட வர்றதுக்கே கூச்சப்படுவாங்க. அப்புறம் கேசரிக்கு அங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சரி இங்கே வந்து பலூன் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இங்கிட்டு இழுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் நீ வந்து தண்ணி கொதிக்குதா அப்படின்னு பார்த்துக்கோ, கொதிச்ச பின்னால் ரவை போட்டு கிளறணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அடிக்கடி அப்படியே அங்கே போய் பார்த்துக்கிட்டேன். பலூன் ஊதி கொடுக்குறது தான் நம்ம வேலை, கட்டுறது எங்கள் அம்மாவோட வேலை. ஏன்னா அவங்களால ஊத முடியாது. அதனால சரின்னு சொல்லி நான் ஊதி கொடுத்து அப்புறம் பார்த்தா தண்ணி இங்கே கொதிஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு ரவையெல்லாம் அப்படி பாக்கெட்டோட கொட்டினேன். பாக்கெட்டில் எதுக்கு தான் வைக்காதன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே எங்கள் அம்மா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி கொதிச்ச பின்னால் ரவையை போடும்போது வேகமாக கொட்டி கிளறிக்கிட்டே இருக்கணுமாமா, இல்லாட்டி குட்டி குட்டியாக அதை பால்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. இதுக்கு தான் நான் ஒரு சட்டியில் வை அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா மொத்தமாக எடுத்து கொட்டிக்கலாம், நீ கவரில் வச்சுட்டு பாரு எனக்கு என்னென்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா நாங்கள் இவ்வளோ பெரிய கடாய் வச்சுமே இந்த கடாயே பத்தலை. நான் அப்போவே எங்கள் அம்மாட்ட கேட்டேன், இது பத்துமா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா தான் பத்தும் அப்படின்னாங்க. ஒன்றரை கிலோ ரவை தான் இத்தனைக்கும் போட்டிருக்கு. அப்புறம் ரவையெல்லாம் ஒரு வழியாக ரெண்டு பேரும் மாற்றுக்கட்டில் கிண்டி கிளறிட்டு இருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கரண்டி வந்து இந்த கரண்டி வச்சு எங்கள் அம்மாவால் கிளற முடியல. இந்த சைடு எங்கள் அம்மா, அந்த சைடு நானும் மாற்றி மாற்றி கே ரவை கேசரி கூட போராடிட்டு கிடந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து கேசரிலாம் கிண்டி வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு எல்லோரும் வர்றவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தங்களாம் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என் தம்பி வந்தான். அப்புறம் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு நான் தம்பிக்கு வந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படியே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தோம் எல்லாருமே. எல்லா குழந்தைங்களும் இப்படி தான் இருப்பாங்களா, இல்லாட்டி இவன் தான் எப்படி இருக்கானா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. காலையிலேருந்து தூங்குடா தூங்குடான்னு சொன்னால் ஒரே ஆட்டம் தான். ஆட்டமாக ஆடுனா கடைசியில் கேக் வெட்டுறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் தூக்கம் வந்து அவ்வளோ அழுக. சரின்னு சொல்லிட்டு என் தம்பி அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி மாற்றி உருட்டி ஆட்டிகிட்டு இருந்தான். அவன் ஆட்டுறதை பார்த்தவொடனே தெரிஞ்சு போச்சு இவன் எனக்கு தூங்கின மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோ போராடி ஆட்டிகிட்டு இருக்கான், பிள்ளைய லைட்டாக ஆட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னது எப்படி ஆட்டணும்னா எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் ஆட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் நானும் எங்கள் அம்மாவும் எங்கிட்ட சரி செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு. சரி ஃபங்க்ஷன்னால சரி இதுக்கடுத்து கேக் வெட்டும்போது இந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு எல்லாம் பூ வச்சுட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு நாங்களும் ரெடியாக இருந்தோம். எங்கள் அம்மா வந்து நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அது எனக்கு தெரியல, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சதும் இவ்வளோ நேரம் நான் ஃபோட்டோலாம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுத்துருந்தேன், சொன்னால் ஏதாவது பேசியிருப்பேன்ல அப்படின்னு சொன்னாங்க. நான் அங்கிட்டு இங்கிட்டு மூஞ்சி திருப்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு லூஸு உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா பார்க்கறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் அண்ணாலாம் வந்து வெளியே உட்காந்துருந்தாங்க. அப்புறம் அவங்கெல்லாம் ஹாய் சொல்லிட்டு அப்புறம் கேக் வெட்டுறதுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. சரி வாங்க கேக் வெட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மாமா வந்து கேக்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பிரியாணி, ரைத்தா, தயிர் பச்சடி எல்லாமே தம்பிக்கு ஆர்டர் கொடுத்து ஒரு முப்பது பேர் அளவு சாப்பிட்றதுக்கு அளவாக வந்து பிரியாணிலாம் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அது எவ்வளோ அமௌண்ட் எல்லாம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். பிரியாணி டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷன்னாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நார்மலாக ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க பேச்சுவார்த்தையில் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒன்றுனா முன்னால் வந்து முதல்ல முன்னால் வந்து நிற்கிறதுல என் ஃப்ரெண்ட்ஸு சொல்லவே வேணாம், நான் ரொம்பவே லக்கி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே நிற்கிற மூணு பேர் வந்து என்னோடய எல்லா விஷயத்துலையும் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லாட்டி அவங்க வந்து நம்மளுக்காகவும் நம்மளுடைய வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து ரொம்பவே கஷ்டம். அவங்க பத்து நிமிஷம் வந்துட்டு போனால் கூட நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்க வராங்க அப்படின்னா அவங்க நம்மளை வந்து எந்த இடத்துல வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியும். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போன்னு இல்லை, முதல்ல தம்பி பிறந்தப்பவும் வந்து பார்த்தாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போதாகட்டும் காலேஜ் படிக்கும்போதாகட்டும் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து நான் ஸ்போர்ட்ஸில் இருந்ததுனால இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் அதிகமாக இருந்ததுனால எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ரொம்பவே அதிகம். ஆனால் அவங்க யாருமே வராமல் நான் சொன்ன எந்த விஷயம் சொன்னாலும் எனக்கு ஒன்றுனா முன்னால் வந்து நிற்கிறது இவங்க மட்டும்தான். நம்மளுக்கு ஒருத்தங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்னாலும் கொடுக்கலாம். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பர்சன் கிடச்சிருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க.
திவ்யா எழுப்புறியா அவனா?
இந்த எழுப்பிக்கலாம், இப்போ அத்தை வச்சுட்டு எழுப்பலாம். ம் இல்லை இப்போ
நில்லு நில்லு அப்படி நில்லு. தம்பி வெட்ட போற. கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு
ஸ்னாப்ல தான் இவங்க எடுப்பாங்க.
கை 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 ஊதுங்க.
அட்டை இந்த அட்டை
இதோட அட்டை எங்க? இதோட அட்டை எடுத்து கொடு.
சக்கா இந்த வீடியோ எடு எல்லாம் என்ன மறந்துரு.
வெடிக்க தெரியுமா? தெரியாதா?
இந்த இப்படியா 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 எப்படி?
இந்தா எப்படி இந்த அம்மா அட்டை அட்டைன்னு இருக்கிறாங்க.
அட மெழுகுவர்த்தி உருகுறதுக்குள்ள வெட்டுங்கப்பா.
கொடுங்க கொடுங்க.
இரியா பொறுமை, அவசரப்படாதயா.
எதுக்கு அட்டை?
கேக் மேல அந்த இது விழுகும்ல, அதனால.
புடியா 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 புடியா.
ஆ கீழே வெளியே எடுப்போம்.
ஊதுங்க.
ஆ
வெட்டலாமா?
முடியும்னா முடியும்.
ஆ ஊதுங்க ஊதுங்க. இங்கே ஊது. Happy birthday to you. Happy birthday.
நான் சொல்லுவோம்ல.
முடிச்சு நீ தான் வெடிச்சியா?
சாப்பிடு.
போதும் போதும் போதும்.
வேணாமா?
ஆ வாங்கிக்கோ.
சாப்பிடு சாப்பிடு. ஆ ஆ.
அது எடுத்துக்கோ. ஒரு ஒரு ரெண்டே நிமிஷம் இருக்கு மாப்பிள, கூப்பிடுறேன்.
சரி தெரியாது, இதை தெரியாது. பேப்பரை
பேப்பர் பேப்பர்
ம்
இப்படி பண்ணாவே வந்துரும்.
ஆ
ம்
கேக்கு பூரா யார்?
இந்தாம்மா.
போதும், அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
அதுதான்டா.
ஃபேனை போடு, ஃபேனை போடு.
ஆ.
ஆ கேக்கு பூரா நீ தானே பிடிச்ச?
எனக்கு எங்க கேக்கு?
ஏன் நான் தான் பிடிச்சேன். வந்தது கரெக்டாக தான் இருந்துச்சு.
அது பேப்பர், அந்த பேப்பர் வந்துடும்.
பேப்பர் இல்லை இல்லை, கேக்குதா கேக்குதா?
இவ்வளோ பெரிய கேக்கு நமக்கு தானே.
சாப்பிடு.